பழமை வாய்ந்த அணையில் இன்னைக்கும் நாம் பயன்படுத்திட்டு இருக்கிற ஒரே அணை திருச்சி மாவட்டத்தில் கிபி இரண்டாம் நூற்றாண்டில் காவிரியின் குறுக்கே வெறும் கற்கள் மற்றும் களிமண்ணை கொண்டு கட்டப்பட்டு இரண்டாயிரம் வருஷமாக கம்பீரமாக நிற்கும் அணைதான் கல்லணை. தமிழர்களின் பெருமையை உலகறியச் செய்ததில் சோழர்களுக்கு முக்கிய பங்கு உண்டு. அந்த சோழ மன்னர்களின் முற்கால சோழன் என்று அழைக்கப்படும் கரிகால சோழனால் கட்டப்பட்டதுதான் இந்த கல்லணை. அதை பற்றியே இந்த காணொலியில் காணப்போகிறோம். பல போர்களை நடத்தி ஒரு மாவீரனாக, ஒரு பேரரசனாக ஆட்சியில் அமர்ந்த கரிகால சோழனுக்கு எதிரே ஒரு மிகப்பெரிய சவால் காத்திருந்தது. சோழ நாட்டில் இருக்கிற வளங்களை பல நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து கொண்டிருந்த அதே நாடுதான் மக்களுக்கு தேவையான உணவை தர முடியாமல் உணவு பற்றாக்குறையை போக்குவதற்காக இலங்கை மற்றும் பர்மாவில் இருந்து உணவை இறக்குமதி செய்து கொண்டிருந்தார்கள். எப்படி சோழ நாடு பலமான நாடாக இருக்கிறதோ அதே மாதிரி அந்த நாட்டுடைய உணவு பற்றாக்குறைக்கும் முக்கிய காரணமாக இருப்பது இந்த காவிரி தான். ஆற்று நீர் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய இந்த காவிரி மழைக்காலத்தில் வளமான பல விவசாய நிலங்களை அழித்து பின்னர் கடலில் சென்று கலக்கிறது. அதுவே வெயில் காலத்தில் வறண்ட பூமியாக காட்சியளிக்கிறது. இப்படி இந்த காவிரி ஆற்றினால் ஏற்படும் வேகத்தை குறைத்தால் ஊருக்குள் வெள்ளம் வருவதை தடுத்து பயிர்கள் அழிவதையும் தடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் வறண்ட காலங்களில் பஞ்சம் ஏற்படும் சமயத்தில் இந்த நீரை சேமித்து வைக்கவும் முடியும். இதை எப்படி சாத்தியமாக்கலாம் என்றும் காவிரியின் குறுக்கே எப்படி அணையை கட்டுவது என்றும் யோசனை செய்தபடியே கரிகால சோழன் காவிரி பூம்பட்டின கடற்கரையில் நின்று கொண்டிருந்தார். அப்படி அவர் அந்த யோசனையில் மூழ்கி கொண்டிருந்த சமயத்தில் கரையோரத்தில் நின்று கொண்டிருந்த அவருடைய காலில் அந்த கடலுடைய அலை வந்து திரும்ப திரும்ப மோதும் பொழுது அந்த அலை நீரினால் மண்ணானது அரிக்கப்பட்டு அவருடைய கால்கள் பூமியில் புதைந்து கொண்டிருந்தது. இதை பார்க்கும் பொழுது அவருக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. இந்த சம்பவம் அவருடைய மனதில் மிகப்பெரிய மாற்றத்தையும் இந்த அணையை எப்படியும் கட்டிவிடலாம் என்ற எண்ணத்தையும் உருவாக்கியது. இதற்கு காரணம் அவருடைய கால்கள் பூமியில் புதையுண்ட அந்த மண்ணரிப்பு தத்துவத்தையே அவர் புரிந்து கொண்டதுதான். இந்த தத்துவத்தை பயன்படுத்தி ஒரு வழியாக அவர் அணை கட்டுவது என்று முடிவெடுத்தார். அதற்கு பிறகு அவர் தன்னுடைய நாட்டில் எந்தெந்த இடத்தில் காவிரியால் விவசாயம் பாதிக்கப்படுகிறது என்பதை அலசி ஆராய்ந்தார். அதில் இந்த இடத்தில் மட்டும்தான் காவிரியின் அகலம் சிறியதாகவும் கொள்ளிடம் அகண்டும் காணப்படுகிறது. ஆகவே இந்த இடத்தில் அணை கட்டினால்தான் இந்த அணையின் வழியாக காவிரியின் வேகத்தை குறைத்து விவசாய நிலங்கள் வெள்ள நீரினால் சேதம் அடையாமல் பாதுகாக்க முடியும் என்பதை உணர்ந்து அதற்கான வேலையை தொடங்க ஆரம்பித்தார். இந்த இடத்தை தேர்வு செய்வதற்கு வேறு ஒரு காரணமும் இருந்தது. இந்த காவிரியானது கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டர் சமதளத்தில் உருண்டோடி வந்து இந்த இடத்தில் கடலை நோக்கி மெல்ல சரிகிறது என்பதை புரிந்து கொண்டு அந்த இடத்தில் அணை கட்டுவது என்று முடிவுக்கு வருகிறார். ஆனால் இந்த இடத்தில் அணை கட்டுவது என்பது சாதாரண விஷயம் அல்ல.
ஒரு நொடிக்கு இரண்டு லட்சம் கன அடி நீர் பாயும் காவிரி ஆற்றின் மேல் அணை கட்டுவது என்பது சாதாரண காரியம் அல்ல. இது ஒரு சவாலான காரியமாகவே இருந்தது. இந்த ஆற்றில் பொங்கி வரும் வெள்ளத்தை தடுத்து நிறுத்த வேண்டும். அதே நேரத்தில் அந்த இயற்கையை தடுத்து நிறுத்துவது என்பது கூடாது. இதையெல்லாம் ஆராய்ந்து அந்த இடத்தில் அணை கட்ட முடிவெடுத்தார் கரிகாலன். அது மட்டும் இல்லாமல் நீரோட்டத்தின் குறுக்கே அணை கட்டினால் மண்ணரிப்பு ஏற்படும். அதுவே நீரோட்டத்திற்கு இணையாக அணை கட்டினால் மண்ணரிப்பை குறைக்க முடியும் என்று கணித்த கரிகாலன் இன்று திருச்சியை சுற்றி பல நூறு கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்து பெரிய பெரிய இரண்டு டன் எடை கொண்ட பாறைகளை அணை கட்டும் அந்த இடத்திற்கு கொண்டு வந்தார். இந்த பாறைகளை ஆயிரக்கணக்கான யானைகள் மூலமாக கொண்டு வந்து தன்னுடைய சேனைகளை கொண்டு அதை நீரின் ஆழத்திற்கு கொண்டு சென்று அந்த காவிரி ஆற்றின் உள்ளே இறக்கினார்கள். அப்படி இறக்கும் பொழுது ஓடும் நீரினால் அந்த பாறையின் அடியில் உள்ள மண் அரிக்கப்பட்டு அந்த பாறையானது உள்நோக்கி இழுக்கப்படுகிறது. இப்படியாக ஒவ்வொரு கல்லையும் ஒன்றன் மீது ஒன்றாக அடுக்கி அந்த ஆற்றின் மீது இறக்கினார்கள். மேலும் அதன் மீது ஒட்டும் தன்மையுடைய ஒரு வகையான களிமண்ணை கொண்டு அந்த பாறைகளை ஒன்றோடு ஒன்று ஒட்டி அந்த தடுப்பை அவர்கள் உருவாக்கினார்கள். ஆனால் அவர்கள் பயன்படுத்திய அந்த ஒட்டும் பசையினை இன்று வரை இந்த அறிவியலால் கூட கண்டுபிடிக்க முடியவில்லை. இரண்டாயிரம் ஆண்டுகள் கடந்தும் அந்த ஒட்டும் பசையானது இன்றைக்கும் அதை பிடித்து கொண்டு இருப்பது என்பது ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். இது எந்த மாதிரியான தொழில்நுட்பம் என்று இன்றளவும் புரியாத புதிராகவே இருக்கிறது. இப்படி அந்த ஓடும் நீரில் கல்லை போட்டு அந்த அணையை கட்டி முடித்தார் சங்க காலத்தில் சோழ சாம்ராஜ்யத்தை ஆண்ட கரிகால சோழன். இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என அறியப்படும் சர் ஆர்தர் காட்டன் என்ற ஆங்கில பொறியாளர் கல்லணையை பல ஆண்டு காலம் ஆராய்ச்சி செய்கிறார். அவர் அந்த ஆராய்ச்சியை மேற்கொண்ட பிறகுதான் பழந்தமிழனின் அணை கட்டும் திறமையும் பாசன மேலாண்மையும் தமிழகத்திற்கும் இந்தியாவிற்கும் மட்டுமல்ல இந்த உலகிற்கே தெரிய வந்தது. அவர் இந்த அணையை ஆராய்ந்து அதுவரை இலக்கியங்களில் கற்சிறை என சொல்லப்பட்ட இந்த அணை அன்று முதல் கல்லணை என்று பெயர் பெற்றது. ஒரு நாடு வளமையாக இருக்க வேண்டுமென்றால் அதற்கு விவசாயம் முக்கியம். அந்த விவசாயம் செய்வதற்கு நீர் மிக மிக முக்கியம். அந்த நீரின் தேவையை நாட்டுக்கு உறுதி செய்பவன் தான் ஒரு சிறந்த அரசன். ஓடிக்கொண்டிருக்கும் காவிரி நீரினை தேவையின்றி வீணாக்காமல் அந்த நீரினை தடுத்து அதற்கென்று ஒரு அணையினை கட்டி அதனை முழுக்க முழுக்க வேளாண்மைக்கு பயன்பட வைத்து ஒரு பொற்கால ஆட்சியை தந்தவன் தான் பெருமன்னன் கரிகால் பெருவளத்தான் என்று சொல்லப்படும் கரிகால சோழன்.